நம்ம இன்றைக்கி டேஸ்டான venpongal recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த எண்ணெயும் நெய்யும் வந்துட்டு நல்லா சூடாகணும். இது சூடானதுக்கப்புறமா இது கூடவே 2 டீஸ்பூன் அளவு சீரகம், மிளகு ரெண்டையுமே நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நான் இன்றைக்கி கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி அதையும் வந்துட்டு தாளிக்க சேர்த்துட்டு நான் இன்றைக்கி ஒரு 1.5 கப் அளவு அரிசி, 3/4 கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கேஷ்யூவை மேஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 5 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் 1லேருந்து 2 விசில் விட்டால் போதும். அவ்வளோதான், நமக்கு தேவையான டேஸ்டியான venpongal வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது கூடவே நம்ம 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான temple style venpongal ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்களோட ஃபேவரட் தால், சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Keerthi's Kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.